நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
சென்னை புத்தக காட்சி என்றாலே பள்ளி மாணவர்களுக்கு போட்டிகளும் பரிசுகளும் உண்டு. அதேபோல் இந்த ஆண்டு
ஓவியப் போட்டி 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இயற்கை காட்சி என்ற தலைப்பிலும், 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புத்தக காட்சி என்ற தலைப்பிலும், 9 முதல் மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழகத்தின் சுற்றுலா தலங்கள் என்ற தலைப்பிலும், 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகிகள் என்ற தலைப்பிலும் ஓவியப் போட்டி நடைபெறும். இப்போட்டி ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8.30 மணிக்கு புத்தக காட்சி வளாகத்தில் நடைபெறும். அடுத்து பேச்சு போட்டி 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு எனக்கு பிடித்த தேச தலைவர்கள் என்ற தலைப்பிலும், 9, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு என் நாடு என் மொழி என் மக்கள் என்ற தலைப்பிலும், 11, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும் திருக்குறள் என்ற தலைப்பிலும் வருகிற ஜனவரி 8ஆம் தேதி புதன்கிழமை அன்று காலை 8 மணிக்கு புத்தக காட்சி வளாகத்தில் இப்பேச்சு போட்டி நடைபெறும். பரிசு பெறும் மாணவர்களுக்கு புத்தக பரிசு கூப்பன்கள் வழங்கப்படும். அந்த பரிசு கூப்பன்களை பெற்றுக்கொண்டு மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த புத்தகங்களை புத்தக காட்சியில் இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம். ஓவியப் போட்டி, பேச்சு போட்டிக்கு மாணவர்கள் முன்பதிவு செய்ய 9791006360 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களது பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். போட்டியில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். பல்வேறு புத்தக பரிசுகளை பெற்று மகிழுங்கள்.
48வது சென்னை புத்தக காட்சியில் நடைபெறும் போட்டிகளில் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் பரிசுகளின் விவரம். முதல் பரிசு பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் 3000 மதிப்புள்ள புத்தகங்களும், இரண்டாம் பரிசு பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் 2000 மதிப்புள்ள புத்தகங்களும், மூன்றாம் பரிசு பெறுகின்ற மாணவர்களுக்கு ரூபாய் 1000 மதிப்புள்ள புத்தகங்களும், ஆறுதல் பரிசு பெறும் 10 மாணவர்களுக்கு ரூபாய் தலா 500 மதிப்புள்ள புத்தகங்களும் வழங்கப்படும். குறிப்பு: பரிசு தொகை கூப்பன்களாக மட்டுமே வழங்கப்படும். தொடர்புக்கு ஆர் ஈஸ்வர் 9444218666.
10 லட்சம் விலையில்லா அனுமதி சீட்டுகள் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன், தமிழ்நாடு அரசின் பாடநூல் நிறுவனம் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், மத்திய அரசின் Sahitya Akademi, National Book Trust Publication Division, Thanjai Tamil பல்கலைக்கழகம் மற்றும் தொல்லியல் துறை ஆகிய நிறுவனங்களும் இந்த புத்தக காட்சியில் கலந்து கொள்கிறார்கள். இல்லம் தேடி கல்வி இயக்கமும் பங்கெடுக்கின்றது. ஜனவரி 12ஆம் தேதி இந்த புத்தக காட்சி நிறைவு பெறுகிறது. அந்த நிறைவு நாள் நிகழ்ச்சியில் நீதியரசர் ஆர் மகாதேவன் பங்கேற்கிறார்கள். அனைவரும் சென்னை புத்தக காட்சிக்கு வருக, புத்தக அறிவினை பெற்றுச் செல்க.